போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 பிப்ரவரி மாதம் மேசராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சிறு குறிப்பாக தெளிவாக இந்த காணொளியில் பார்ப்போமே. கோள்களினுடைய சாரத்தை கொண்டு, அதாவது கோள்கள் நகர்தலை கொண்டு ஒரு மாதத்திற்குண்டான பலனை இந்த காணொளியில் பார்ப்போம். ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதம், ஏன்னா ஆங்கில மாதத்தில் 2 தமிழ் மாதம் வரும் இல்லையா? இந்த பிப்ரவரி மாதத்தில் தை மாசி 2 மாதங்கள் இருக்குது. இதில் நம்ம ஆங்கில தேதியை ஒரு மாதத்திற்கு கணக்கிட்டு பொதுவான பலன்களை பேசுகிறோம். எந்தெந்த விஷயங்களில் மேசராசி நண்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் சிறப்பாக இருக்குது, எந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணுங்கிறதையும் ஆய்வாக செய்வோமே. சரி, 2025 பிப்ரவரி மாதம் மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதமே பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். தொழிலில் ரொம்ப நாளாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பெரிய அளவில் பலன் கிடைக்கலன்னு நினைத்தவர்களுக்கு கூட அற்புதமான பலன்களையும் புதிய யுக்திகளையும் தொழிலில் புது புது யுக்திகளை பயன்படுத்துகிறதும் தொழில் சார்ந்த சில சிந்தனைகள் தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்குண்டான சூழ்நிலையும் புதிய தொழிலுக்கான முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான மாதம் இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி நண்பர்களுக்கு தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அதே போல் செய்கின்ற தொழிலிலே நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியோடு அமையக்கூடிய மாதம். உங்களுடைய முயற்சிகள் அற்புதமான வெற்றியோடு இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒரு நல்ல லாபத்தையும் ஒரு உயர்ந்த செல்வாக்கையும் அடைவோம். அதே போல் மேசராசி நண்பர்களுக்கு பொது வாழ்வில் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் பாருங்களேன், இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்க, சமூக சேவை சார்ந்து மக்கள்கிட்ட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவர்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான மாதம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மாதம். இதுலேயும் குறிப்பாக தொழிலில் அபிவிருத்தி கொடுத்தாலும் உங்களுடைய வேலையாட்கள் சிறிது நாட்களாகவே உங்களுடைய சொற்படி கேட்கல அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுடைய சொல்லுக்கு இணங்கி சில விஷயங்களை செய்யக்கூடிய காலம். வேலையாட்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய மாதம். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய மாதம். மேசராசி நண்பர்கள் ரொம்ப நாளாகவே என்னுடைய வீடு ரொம்ப ஆல்ட்ரு பண்ணலான்னு இருக்கேன், வீட்டை புதுப்பிச்சு கட்டலான்னு இருக்கேன், இல்லை புதிய இடத்துல முதலீடு பண்ணலான்னு இருக்கேன், வாகனத்தில் முதலீடு பண்ணலான்னு இருக்கேன், இது போன்ற சிந்தனைகளோடு இருந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான மாதம், வளர்ச்சியான மாதம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்.
கல்விக்கான சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. யார்கிட்டையாவது பணம் கொடுக்கல் வாங்கல் நிதானமாக இருங்க மேசராசி நண்பர்கள். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சிறு செலவுகளெல்லாம் ஏற்படும். மனைவியினுடைய விருப்பத்திற்காக சில ஆடம்பர பொருள்களுடைய வாங்கிறதுக்கு சில செலவுகளெல்லாம் செய்வோம். ஆனால் அந்த செலவுகளெல்லாம் செய்கின்ற பொழுது கொஞ்சம் நிதானித்து இந்த செலவு பிற்பகுதியில் நமக்கு நன்மையை கொடுக்கின்றதாங்கிறத கொஞ்சம் நிதானித்து பண்ணுங்கள். ஏன்னா வீண் விரயங்களாக ஆகக்கூடாது. ஆடம்பர பொருள் வாங்கணும், இந்த பொருளை பார்க்குறதுக்கு ஒரு 4 நாளைக்கு தாங்க பயன்பட்டது, அதுக்கப்புறம் இதில் பயன் இல்லை, ஆனால் இருந்தாலும் என்னுடைய மன நிறைவுக்காக இதுக்கு ஒரு செலவு பண்ணி வாங்கிட்டேன், இப்படியெல்லாம் செலவுகள் செய்திட வேண்டாம். சிறு சிறு செலவுகளும் இந்த மாதத்தில் இருக்குது. மனைவியோடு கொஞ்சம் ஆன்மீக பயணமாக இறை வழிபாட்டிற்காக சிறிது தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. எதிரிகள் ஸ்தம்பித்து போகக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வேலையில் ஒரு அனுகூலம், வேலை சார்ந்த விஷயத்திலெல்லாம் ஒரு அபிவிருத்தி ஏற்படுறது, உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படுறதெல்லாம் இந்த மாதத்தில் அற்புதமான பலனாக இருக்குது. ஒரு முரட்டு தைரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல முரட்டு தைரியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் கொடுக்குது. இருந்தாலும் சகோதர வழியிலே சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் இணக்கமாக போய்க்கலாமே, கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் கொஞ்சம் இணக்கமாக போயிட்டோம்னா நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். சரி, இந்த மேசராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எடுக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் சிறப்பான விஷயமாக, யோகமான விஷயமாகவே அமையுது. ஒரு சிலருக்கு இந்த திருமணம் சார்ந்த சில குறிப்புகள், வீட்டில் சுப காரியங்களுக்கு செலவுகள் நடக்கிறதும், சுப செலவுகள் ஏற்படுறதும், குடும்பத்திற்காக மகிழ்ச்சிக்காக சில செலவுகள் ஏற்படுறதும் இருக்குது. பொதுவாக இந்த பிப்ரவரி மாதம் மேசராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம், வளர்ச்சியான மாதம், முன்னேற்றமான மாதம். சரி, ஒவ்வொரு காணொளிகள்லையும் நாம் பேசக்கூடிய குறிப்பை மீண்டும் ஒரு பதிவாக செய்வோம். நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாகணும்னா உங்களுடைய உள் உணர்வு சிறப்பாக இருக்கணும். இந்த ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை கேட்டுட்டு இதை அப்படியே விட்டுறக்கூடாது. இது எந்த இடத்துல எல்லாம் இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ரொம்ப அவசியம். இந்த ரெண்டும் இணைகின்ற பொழுதுதான் உங்களுடைய உள் உணர்வு வலுவாக இருக்கும். நாம் எதை நினைக்கின்றோமோ, எதை நோக்கி பயணிக்கின்றோமோ அந்த இலக்கை அடைவதற்கு இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம், கோவிலில் தியானம், இதெல்லாம் பேசிக்கிட்டே வரோம். நேரலையிலையும் பல குறிப்புகள் பேசுகிறோம். சரியாக பயன்படுத்திக்குங்க. ஒவ்வொரு நாளும் இறை அருள் நிரம்பிய நாளாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறை சக்தி உங்களுள் ஒவ்வொரு சன நேரத்திலும் உங்களுள் உள் உணர்வாக அற்புதமான வழிகாட்டுதலாக அமையட்டும். அந்த ஜோதிடத்தையும் பயன்படுத்திக்குவோமே. நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.